மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் Gobinath ஆசிரியர். Saivaneri பாட அலகுகளை யூடியூப் வழியாக கற்கின்ற முயற்சியிலே நாங்கள் இன்று எட்டாம் வகுப்பிற்குரிய முதலாவது பாட அலகாகிய கடவுள் என்கின்ற பாட அலகினை பார்க்க இருக்கின்றோம். அதுவரைக்கும் பிள்ளைகள், இந்த சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் என்கின்ற பட்டியையும் அருகே இருக்கின்ற பெல் சின்னத்தையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் புதிய காணொளிகளை பதிவேற்றுகின்ற பொழுது அவை தொடர்பான பதிவுகள் உங்களுக்கு நேரடியாகவும் விரைவாகவும் வந்து சேரும். பிள்ளைகளை, இந்த காணொளியை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்பொழுதுதான் இந்த பாடம் தொடர்பான போதிய பூரணமான விளக்கம் உங்களுக்கு வந்து சேரும். வாருங்கள் பிள்ளைகளே, நாங்கள் பாடத்துக்கு செல்வோம். எட்டாம் வகுப்பிற்குரிய முதலாவது அலகு கடவுள். கவனிங்க பிள்ளைகள், நாங்கள் வாழுகின்ற இந்த உலகம், இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஏராளமான பொருட்கள் இருக்கிறது இல்லையா? இந்த உலகத்தில் உள்ள பொருட்களை நாங்கள் எப்படி பிரிக்கலாம்? உயிருள்ளன, உயிர் அற்றன என்று ரெண்டாக பிரிக்கலாம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் நாங்கள் உயிருள்ளன என்றும் உயிர் அற்றன என்றும் பிரிக்கலாம். அப்ப இப்படிப்பட்ட உயிருள்ளவற்றையும் உயிர் அல்லாதவற்றையும் சேர்த்த இந்த உலகம் உட்பட அத்தனை பிரபஞ்சங்களையும் என்ன, எங்களோட பூமி மாதிரியே நிறைய கோள்கள் இருக்கு, உங்களுக்கு தெரியும். அப்ப இப்படிப்பட்ட சகல பிரபஞ்ச பொருட்கள் அனைத்தையும் படைத்து அதே போல இவற்றை பாதுகாத்து பிறகு அந்த உரிய நேரம் வருகின்ற போது அவற்றை அழிக்கின்ற ஒரு சக்தி ஒன்று உண்டு என்று நம்புறோம் இல்லையா? எதை வச்சுக்கொண்டு எங்களால் இந்த உலகத்தை உருவாக்க முடியாது. இந்த உலகத்தை நாங்கள் உலகத்திலே வாழ்கிறோம், அனுபவிக்கிறோம். ஆனால் எங்களால் உலகத்தை உண்டு பண்ண முடியுமா? இல்லை. அப்ப எங்களால் உண்டு பண்ண முடியாத இந்த உலகம், உலகத்தை போல இருக்கக்கூடிய ஏனைய கோள்கள் உட்பட இந்த பிரபஞ்சத்தை படைத்து காத்து அழிக்கின்ற சக்தி ஒன்று இருக்கு இல்லையா? மனிதருக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி என்ன? இந்த சக்தியை தான் பிள்ளைகள் நாங்கள் என்னென்னு சொல்லுவோம்? கடவுள் என்று சொல்லி சொல்லுவோம். அப்ப இந்த கடவுளை பொறுத்த வரைக்கும் இந்த கடவுள் என்ற சொல்ல நாங்கள் எப்படி பிரித்து பார்க்கிறோம் என்று சொன்னா, கட உள் என்று பிரிக்கிறோம். கட உள். அப்ப கட என்று சொல்றது என்னடா? கடந்து இருத்தல், கடந்து செல்லுதல். உள்ளண்டா உள்ளே இருத்தல். அப்ப இந்த இறைவன், அந்த கடவுள் எப்படிப்பட்டவர்ண்டா, இந்த சொன்னோம் இல்லையா, உலகத்தை போன்று இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சம். அப்ப இந்த உலகம் முதலான உலகம் போன்ற நிறைய கோள்களை, பூமி போன்ற நிறைய கோள்களை உள்ளடக்கிய இந்த பிரபஞ்சம் என்ன? அப்ப இந்த பிரபஞ்ச பொருட்கள் யாவற்றையும் கடந்தும் அதே நேரம் இந்த எல்லா பொருட்களுக்குள்ளேயும் இருப்பவர், எல்லா பொருட்களில் நிறைந்தும் உள்ளவர், அவர்தான் கடவுள் என்று சொல்றது. அப்ப எல்லா பொருட்களையும் கடந்தும் அவற்றின் உள்ளே கலந்தும் இருக்கின்ற பொருள்தான் கடவுள் என்று பெயரால் அழைக்கப்படுது.
சரியோ? இந்த கடவுளை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் நிறைய இயல்புகள் சொல்லப்படுது. அப்ப இந்த கடவுளுக்கு பிள்ளைகள் நிறைய இயல்புகளை சொல்றாங்க. ஒன்று பாருங்க, என்றும் உள்ளவர். கடவுள் என்றும் உள்ளவர். இவர் எப்போதும் இருப்பார். என்ன? இவர் எப்பவுமே இருப்பார். இவருக்கு அழிவு என்பது கிடையாது இல்லையா? கடவுளுக்கு அழிவு என்பது கிடையாது. இப்ப கடவுள் என்றும் உள்ளவர், எங்கும் நிறைந்தவர். கடவுள் எல் எந்த இடத்துல இருப்பீர்? எல்லா இடத்திலையும் நிறைந்திருப்பார். எல்லா இடத்திலையும் கடவுள் நிறைந்திருப்பார். எல்லாம் அறிந்தவர். அவருக்கு சகலதும் தெரியும் இல்லையா? கடவுளுக்கு சகல விடயங்களும் தெரியும். அவர் எல்லாம் வல்லவர். அவரால் எல்லா செயல்களையும் செய்ய முடியும். அளவில்லாத ஆனந்தமுடையவர். அவரை பொறுத்த வரைக்கும் அளவில்லாத பேரானந்தமுடையவர். இப்படி நிறைய இயல்புகளை நாங்கள் கடவுளுக்கு சொல்றோம். கடவுளை பொறுத்த வரைக்கும் இவர்தான் உலகத்தை படைப்பவர். நாங்கள் முதலே சொன்னோம் இல்லையா, இந்த உலகத்தை படைத்து காத்து அழிக்கின்ற சக்தியை தானே நாங்கள் கடவுள்னு சொல்றோம். அப்ப உலகத்தை படைத்தவர் யாரு? கடவுள். அப்ப இந்த கடவுளால தானே உலகம் படைக்கப்பட்டது. அப்ப இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் இதெல்லாம் யாரு என்று சொன்னால் அந்த கடவுளுடைய குழந்தைகள். இந்த உலகம் கடவுளால படைக்கப்பட்டது. ஆகையினால இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே யாரு? கடவுளின் குழந்தைகள். அதனால அவர் என்ன செய்வார் என்றால், நாங்கள் செய்கின்ற பாவங்களை, சில பாவங்களை எங்களிடமிருந்து நீக்குவார். நாங்கள் தெரியாமல் செய்கிற பிழைகள் என்ன, தெரியாமல் செய்கின்ற பாவங்களை பிழைகளை எங்களிடமிருந்து நீக்குவார். அதே நேரத்தில் நாங்கள் சில பாவங்கள் செய்ய போகின்ற பொழுது, சில தவறுகளை செய்கின்ற பொழுது யாராவது ஒருவர் மூலமாக தடுத்து நிறுத்துவார். வந்து இந்த பிழையை செய்ய வேணாம்னு தடுத்து நிறுத்துவார். என்ன, அதே மாதிரி நாங்கள் சில பாவங்களை செய்கின்ற பொழுது, நாங்கள் தெரிந்தே சில பாவங்களை செய்கின்ற பொழுது அவற்றுக்கு தண்டனை தருவார். என்ன, நாங்கள் தண்டனைக்கு பயந்து செய்யாமல் விடுவோம் இல்லையா, தண்டனை கிடைக்கும். அப்ப தண்டனைக்கு பயந்து நாங்கள் சில பாவங்களை செய்யாமல் விட வேண்டும். அப்ப இறைவன் நிச்சயமாக தண்டிப்பார். அப்ப இதெல்லாம் என்னத்துக்கு என்று சொன்னால், எங்களை உயிர்களை நல்வழியில் நடத்துவதற்கு. நாங்கள் நல்ல வழியில செல்ல வேண்டும். நாங்கள் பிறப்பெடுத்ததனுடைய நோக்கத்தை அறிய வேண்டும். நாங்கள் இறைவனோடு கலக்க வேண்டும், முத்தி அடைய வேண்டும். இப்படியான நோக்கங்களுக்காக இறைவன் என்ன செய்கிறார்? இவ்வாறான செயல்களில் ஈடுபடுகிறார். அப்போ இப்படிப்பட்ட கடவுளை பற்றியும் அந்த கடவுளுடைய இயல்புகளை பற்றியும் எங்களுடைய சமய நூல்கள், நாங்கள் என்னென்ன எங்களுடைய இந்து சமயத்துக்குரிய நூல்களாக சொல்லுவோம், வேதங்கள், உபநிடதங்கள், ஆகமங்கள், ஏன்னா இதெல்லாம் இறைவனால் அருளப்பட்ட நூல்கள் என்று சொல்லப்படும். இதை பற்றி நீங்க பிறகு வகுப்புகளில் படிப்பீங்க என்ன, ரைட். அப்ப இந்த வேதம், உபநிடதம், ஆகமம் முதலான நூல்களில் இந்த கடவுள் பற்றிய நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. அதுல பாருங்க, உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கதை, ஒரு கதை மூலமாக இந்த கடவுள் உண்மையானவர் என்பதை நிரூபிக்க போறோம். எங்க இருக்கு இந்த கதை என்றால், சாந்தோக்கிய உபநிடதம் என்ற நூலில இந்த கதை சொல்லப்பட்டிருக்கு. என்ன கதை?
சுவேதகேது உத்தாலகர் என்று ரெண்டு பேர், அப்பாவும் பிள்ளையும். சுவேதகேது உத்தாலகர். இதுல சுவேதகேது மகன், உத்தாலகர் தந்தை. அப்ப இந்த சுவேதகேது என்ன செய்யறாருன்னா குருகுலத்துல போய் படிச்சுட்டு வர. நீங்க எல்லாம் இப்ப பள்ளிக்கூடத்துல படிக்கிற மாதிரி பழைய காலத்துல, புராதன காலத்துல குருகுலத்துல போய் படிப்பாங்க. குருகுலம் என்றால் குருவினுடைய இல்லம். அப்ப குரு இருக்கின்ற இல்லத்துக்கு போய் அங்க குருவோட இருந்து தங்கி இருந்து அவருக்கு பணிவிடைகளை எல்லாம் செய்து குருவினாலே சொல்லித் தருகின்ற பாடங்களை கேட்டு கற்று தேர்ச்சி அடைந்து மாணவர்கள் வீடு நோக்கி வருவாங்க. அப்ப அப்படி சுவேதகேது என்ன செய்கிறார்? குருகுலத்துல போய் தங்கியிருந்து வேதங்களை கற்று, வேத பாடங்களை எல்லாம் கற்று வீட்டுக்கு வாருங்க. அப்ப வீட்டுக்கு வந் வர அவர் அப்பா யார் சொன்னால்? உத்தாலகர். அப்ப உத்தாலகர் என்ன செய்றார்? இப்ப படிச்சு முடிச்சுட்டு நீங்க வீட்டை போய்க்குள்ள வீட்டு அம்மா அப்பா கேட்பாங்க என்ன, ரைட் பிள்ளைகள் இன்றைக்கு என்ன படிச்சீங்க ஸ்கூல்ல, என்ன பாடம் சொல்லி தந்தவங்க, எல்லா பாடம் நடந்தான்னு கேட்பாங்க என்ன. அப்ப அதே மாதிரி இந்த உத்தாலகர் என்ன செய்றார்? சுவேதகேதிடம் ஒரு வினா கேட்கிறார். என்ன வினா கேட்கிறீர்டா, நீ வேதங்களை தானே படிச்சு வந்த, நீ வேத பாடங்களை தானே படித்து வந்த நீ, அப்ப கடவுளின் தன்மை யாது என்று வினாவை கேட்கிறார். அப்ப இப்படி கடவுளோட தன்மை யாது என்று அப்பா கேட்டோன்னே சுவேதகேதுக்கு பதில் சொல்ல முடியல, யோசிக்கிறாரு என்ன. அப்ப டக்கண்டு அப்பா என்ன சொல்றீர் உத்தாலகர்? சரி நீ ஒன்றும் யோசிக்காத, நான் உன்னை சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு என்ன செய்றீர்? ரைட் போய் ஒரு பாத்திரத்துல நீர் நிரப்பி எடுத்துட்டு வான்னு சொல்லி கேட்கிறார். சரி, அப்ப அவரும் போய் சுவேதகேது என்ன செய்யறான்னு ஒரு பாத்திரத்துல நீரை எடுத்துட்டு வாரு. புற சொல்றேன் கொஞ்சம் உப்புக்கல் எடுத்துட்டு வர சொல்றேன். சரி, உப்புக்கல்லையும் கொண்டாந்தாச்சு. இப்ப சொல்றேன் அந்த உப்புக்கல்லை பாத்திரத்துல போட சொல்லி சொல்றேன். சரி, உப்புக்கல்லை பாத்திரத்துல போட்டாச்சு. இது அப்படியே ஒரு இடத்துல வைத்துட்டு நீ போய் நித்திரைக்கு போ, நாங்க நாளைக்கு பேசுவோம்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் என்ன செய்றீர்? மகனை கூப்பிடுறேன், சுவேதகேதுவை கூப்பிட்டு, நீ நேற்று ஒரு பாத்திரத்துக்குள்ள உப்புக்கல்ல போட்டனி இல்லையா, இப்ப அந்த உப்புக்கல்லை எடுத்துட்டு வா என்று சொன்னோன்னே சுவேதகேது என்ன செய்றான்? அந்த பாத்திரத்தை போய் பார்க்கறான். அங்க பார்த்தா உப்புக்கல்லை காணல. ஏன் உப்புக்கல்லை காணல? அந்த பாத்திரத்துல இருந்த நீரில் உப்புக்கல் என்ன செய்துட்டு கரைந்து விட்டது. அப்ப இப்ப என்ன சொல்றீரண்டா உத்தாலகர் சொல்றீர், எப்படி இந்த பாத்திரத்திலே இருக்கின்ற தண்ணீரில இந்த உப்புக்கள் கரைந்து போயிருக்கிறதோ அது எப்படி எல்லா இடத்துலையும், இப்ப உப்பு தண்ணி எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல எந்த இடத்துல வெளியில உப்பு இருக்கும்? உப்பு தண்ணியில எல்லா இடத்துலையும் உப்பு இருக்கும். என்ன தண்ணியை நீங்க சுவைச்சு பார்த்தா எந்த இடத்துலையுமே நீங்க சுவைச்சு பார்த்தா என்னவா இருக்கும்? உப்பாக இருக்கும். அப்ப எப்படி இந்த உப்புக்கல் அந்த நீரிலே கரைந்து எல்லா இடத்துலையும் பரந்து இருக்குதோ அதே மாதிரி இந்த இறைவன் எப்படி இருக்கிறான்? உலகம் முழுவதும் பிரபஞ்சம் முழுவதும் பரந்திருக்கிறார், வியாபித்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னார். பிறகு என்ன செய்றீரண்டா இந்த உத்தாலகர் என்ன செய்றார்? சுவேதகேதிடம் ஒரு ஆலம் பழம் ஒன்று எடுத்துட்டு வர சொல்றேன். அப்ப இவனு போய் ஒரு ஆலம் பழத்தை எடுத்து கொடுக்குறான். அந்த ஆலம் பழத்தை எடுத்து அதை சொல்றீர், அதை பிளந்து பார்க்க சொல்றேன். இப்போ அவன் அந்த ஆலம் பழத்தை பிளந்து பார்க்குறான். உள்ளுக்கு அப்படி இருக்கும், குட்டி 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 குட்டியா நிறைய விதைகள் இருக்கும் என்ன. சரி, அதுல ஒரு விதையை எடுத்து அதையும் பிளக்க சொல்றான். அப்ப அந்த விதையை, அதுல ஒரு விதையே ரொம்ப குட்டியா இருக்கும். அந்த விதையை எடுக்கிறதுக்கே கஷ்டம். அதுல ஒன்றை பிளக்க போனா எப்படி பிளக்கலுமா? இல்ல, கண்ணுக்கு தெரியாது. அப்ப அவன் சொல்றான், இல்ல முடியல, கண்ணுக்கு தெரியல. அப்ப தந்தையார் சொல்றேர், எப்படி இந்த கண்ணுக்கு தெரியாத மிகச்சிறிய இந்த ஆலம் விதையிலிருந்து இவ்வளவு பெரிய ஆலமரம், பெரிய கிளைகள், விழுதுகள் என்று சொல்லி இருக்கக்கூடிய இவ்வளவு ஆலமரம் வருதோ, அதே மாதிரி தான் கண்ணுக்கு தெரியாத இந்த கடவுளிடமிருந்து உலகம் தோன்றியது என்று சொல்றேன். பாருங்க, கடவுள் எங்க இருக்கிறீர்? உப்பு தண்ணியில உப்பு கரைஞ்சிருப்பதை போல எல்லா இடத்துலையும் இருக்கிறார். என்ன? அப்ப இந்த எல்லா இடத்துலையும் இருக்கிற கடவுளை பார்க்க முடியுமா? அந்த உப்புல நீர்ல கரைஞ்சிருக்கிற உப்பை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஆனா எல்லா இடத்துலையும் இருக்கு, சுவைத்து உணர முடியும். என்ன? அதே மாதிரி நாங்கள் இறைவன் எல்லா இடத்திலையும் இருக்கிறார் என்பதை பார்க்க முடியாது, ஆனால் உணர்ந்து கொள்ள முடியும். அப்ப எப்படி கண்ணுக்கு தெரியாம பார்க்க முடியாத அந்த இறைவனிலிருந்து உலகம் வந்தது என்று சொன்னா, அதுக்கு இந்த உதாரணம் சொல்றேன். இந்த ஆலம் வித்திலிருந்து இவ்வளவு பெரிய மரம் வந்ததை போல கண்ணுக்கு தெரியாத கடவுளிடமிருந்து உலகம் வந்தது என்று சொல்றேன். அப்ப இப்படி சின்ன சின்ன எளிமையான குட்டி குட்டி கதைகள் மூலமாக, உதாரணங்கள் மூலமாக இந்த உத்தாலகர் என்ன செய்றார்? தன்னுடைய மகனுக்கு சுவேதகேதுவுக்கு மட்டுமில்லை, எல்லோருக்கும் இந்த கடவுளுடைய வியாபகத்தன்மை, வியாபகம் என்றா பிள்ளைகள் பரந்திருத்தல். அப்ப கடவுள் பரந்திருக்கிற தன்மை, இந்த உலகத்தை கடவுளே படைத்தார் என்ற விஷயம் என்பவற்றை விளக்குகிறார். அப்ப பாருங்க, அப்ப இந்த உலகில் எங்கும் பரந்திருக்கின்ற இந்த இறைவன் என்ன செய்கிறான்? படைத்தல் என்கின்ற தொழிலை செய்கிறார், காத்தல் தொழிலை செய்கிறார், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று சொல்லுகின்ற ஐந்தொழில்களை செய்கிறார். இந்த ஐந்தொழில்களையும் பிள்ளைகள் நாங்கள் பஞ்ச கிருத்தியங்கள் என்று சொல்லி சொல்வோம். அப்ப இந்த ஐந்தொழில்கள் மூலமாக உயிர்களுக்கு அருள் புரிகின்றார். நாங்கள் என்ன செய்வோம்? இந்த இறைவனை நாங்கள் வழிபட்டு, இந்த உயிர்களுக்காக ஐந்தொழில்கள் செய்கின்ற இறைவனை நாங்களும் வழிபட்டு எங்களுடைய துன்பங்களை நீக்கி இன்பமாக வாழ்வோம் என்று இந்த பாடம் உங்களுக்கு உணர்த்துது. அப்ப இந்த பாடத்தின் மூலமாக நீங்கள் கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்றதும், இந்த கடவுள் எங்கும் வியாபித்திருக்கிறார் என்ற விஷயமும், கடவுள்தான் உலகத்தையும் பிரபஞ்சத்தையும் படைத்தார், காத்தார், அழித்து மீண்டும் அவற்றிலிருந்து உருவாக்குறார் என்ற விஷயமும் உணர்ந்து கொண்டு இறைவனுடைய பரம்பொருள் தன்மையை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ரைட். அப்ப இந்த பாடம் பிள்ளைகள் உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த பாடத்தில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால், ஏதாவது கருத்துக்கள் சொல்ல விரும்பினால் கீழே கமெண்ட் செய்யுங்கள், நான் அவற்றுக்கு உரிய பதிலை வழங்குவேன். அதே போல இந்த பாடம் உங்களுக்கு பிடித்திருந்தால், இந்த கற்பித்தல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்து கொள்ளுங்கள், அவர்களும் இதனால் பயனடைந்து கொள்வார்கள். என்னுடைய கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளிலே நீங்கள் தொடர்ந்து இணைந்து கொள்ள விரும்பினால் பிள்ளைகள், கீழே டிஸ்கிரிப்ஷனிலே என்னுடைய வாட்ஸ்அப் சேனலுக்கான இணைப்பு முகவரி தந்திருக்கிறேன். அந்த இணைப்பு முகவரி ஊடாக நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் சேனலிலே இணைந்து கொள்ள முடியும். அதிலே Saivaneri பாடம் தொடர்பான, அதே போல் உயர்தர வகுப்புகளுக்குரிய இந்துநாகரிகம், இந்துசமயம் ஆகிய பாடங்களுக்கான கற்றல் வசதிகளை நான் உங்களுக்கு தருவேன். அதன் மூலமாக நீங்கள் பயனடைந்து கொள்ளலாம். நல்லது பிள்ளைகள், நாங்கள் மீண்டும் மற்றும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.